அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. பெற்றோர்களிடம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள். பெற்றோரிடம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள். தாரத்துக்கு பின்தான் தாயா. பெற்றோரை சி என்று கூட கூறக்கூடாது. என்னை தவிர யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளார். அதாவது நம்மளை படைத்த இறைவன் கட்டளையிட்டுள்ளார், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளார். உம்முடன் இருக்கும் தாய் தந்தை ஆகிய அவ்விருவருமோ இருவரில் ஒருவரோ, அதாவது தாயோ தந்தையோ முதுமையை அடைந்துவிட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என கூறாதீர், அவ்விருவரையும் விரட்டாதீர்கள். மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடமும் கூறுவீராக. அன்புடன் பணிவு எனும் சிறகை அவ்விருவருக்காகவும் தாழ்த்துவீராக. சிறுவனாக இருக்கும்போது என்னை இருவரும் பராமரித்ததை போல் இறைவா இவ்விருவருக்கும் அருள் புரிவாயா என்று கேட்பீராக என்று இறைவன் கூறுகின்றார். இது எவ்வளவு பெரிய சொற்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அல் குர்ஆனிலே பதினேழாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனத்திலும் இருபத்தி நாலாவது வசனத்திலும் கூறுகின்றார். இப்போ உள்ள நபர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? நாமே ஒவ்வொருவர்களை பார்த்து வருகின்றோம். பெற்றோர்கள் ஏதாவது சொல்லிவிட்டால் அவர்களை மூஞ்சி சுண்டும் அளவுக்கு பேசுவது, அவர்கள் மனம் நோகும்படி நடப்பது, அவர்கள் எப்படியெல்லாம் நம்மை வளர்த்தார்கள், அரவணைத்தார்கள், உங்களுக்கு பணிவிடை செய்தார்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது, அந்த பெற்றோரை நீங்கள் எப்படியெல்லாம் உதாசீனப்படுத்துகின்றீர்கள்.
அல்லாஹு எவ்வளோ பெரிய வார்த்தைகளை அள்ளி வீசுகின்றான் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பெற்றோர்களுக்காக செலவிடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரில் நின்றவர்களாக மக்களுக்கு உரையாற்றும் போது, கொடுப்பவரின் கரம்தான் உயர்ந்ததாகும். என்னுடைய குடும்பத்தார்களாகிய உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உன்னுடைய சகோதரி, உன்னுடைய சகோதரன், பிறகு உனக்கு நெருக்கமானவர்கள், இவர்களிடமிருந்து நீ ஆரம்பம் செய் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் தாரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் நசை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்தில் பதிவாகியுள்ளது. சகோதரர்களை, இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுகளிலும் தொடரும் பெற்றோரில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள், தாரத்துக்கு பின்தான் தாயா என்ற பதிவு அடுத்த உரையில் மற்றதை காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.